ஆண்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறித்து நம்ம படிச்சுட்டு வர்றோம். ஒரு நல்ல உதாரணங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையும் மாறி போயிடுது. இந்த இடத்துல ஒரு தகப்பனும் மகனும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சில காரியங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். ஈசாக்கு அப்படிங்கிற ஒரு தகப்பனை பற்றி வேதத்தில் இருக்கு. அவர் தன்னுடைய மகனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்து வழி அனுப்புறாரு. அவர் எப்படி ஆசீர்வதித்து வழி அனுப்புறாரு பாருங்க. அவர் சொல்றாரு, ஆதியாகமம் இருபத்தி எட்டு மூணு, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குறதுமான தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படி ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதங்களை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. அவர் என்ன கொடுக்கிறார் அந்த ஆசீர்வாதத்துல? முதலாவது அவர் சொல்றது என்னன்னா, நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி. இன்னைக்கு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம். நீ கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியோட இருப்ப அப்படின்னு ஆசீர்வதிக்கல, நீ ஒரு சமுதாயமா மாறுவேன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிற. நீ ஒரு குடும்பமாவ, உனக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், இப்படி சொல்லலை. ஒரு தகப்பன் வந்து தன்னுடைய பையனை பார்த்து உனக்கு கல்யாணம் ஆகும்பா, உனக்கு குழந்தை பிறக்கும், நீ தனியா இருக்க, நீ குடும்பமா மாறிடுவ அப்படிலாம் சொல்லலை. நீ ஜன கூட்டமா மாறுவ, நீ ஒரு தேசமா மாறுவேன்னு சொல்ற. அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த வேதத்துல அப்படிலாம் எழுதியிருக்கு. ஒரு கண்ணோட்டம் எப்படி இருக்கு, அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு. இப்படிதான் இப்படிதான் அவங்களை ஆசீர்வதிக்கிறாங்க. அடுத்தது வந்து பாருங்க, அவங்க சொல்ற அவர் சொல்றாரு, தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இவர் கொடுக்கல, தேவன் தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தது. அப்போ தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தத ஈசாக்கு யாக்கோபுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்க, கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்ததை ஆபிரகாம் ஈசாக்கு கொடுத்திருக்காரு, ஈசாக்கு அந்த யாக்கோபுக்கு கொடுக்குறாரு. அப்போ ஒரு மனிதன் வந்து செல்ஃப் மேட் மேன், எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் வந்து யார் சொல்றது கேட்கறது இல்லை, அவர் சொல்றதுதான் சட்டம், யார் சொல்றது கேட்க மாட்டார், அவர் இஷ்டத்துக்கு அவர் வாழ்வார் செய்வார். இன்னைக்கு அப்படி நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இன்னைக்கு அவங்க பெரிய பக்திமான் மாதிரி வேற இருக்காங்க. ஆனால் பைபிள் அப்படி இல்லைங்க. பைபிள் எப்படி இருக்குன்னா, கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்ததை அவர் போத்தி பாதுகாப்பா வச்சு அதை தன்னுடைய பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போறாரு. இப்போ ஒரு பிள்ளை அவர் பிள்ளைகிட்ட கொடுக்குறாரு. இன்னைக்கு இந்த ஆசீர்வாதம் பிள்ளைகளிடத்துல வந்து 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 இன்னைக்கு இந்த ஆசீர்வாதம் இந்த வேதத்தை படிச்சு இதில் விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தரும் மேலேயும் வருது பாருங்க பிரியமானவர்களே. கலாத்தியர் மூணு பதினாலு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு எனக்கு வரட்டும்னு அங்கே எழுதியிருக்கு. இன்னொரு இடத்துல பாருங்க, இருபத்தி ஒன்பது எப்படி எழுதியிருக்கு, நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாய் இருந்தால் ஆபிரகாமின் சந்ததியாரையும் வாக்கு தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். எவ்வளவு தெளிவா எழுதிருக்கு பாருங்க. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்ம எப்படி ஆசீர்வதிக்கப்படுறது, இந்த பூமியில எப்படிடா நம்ம ஆசீர்வாதமா இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சிலதுக்காக ஜெபம் பண்றோம், சிலர் ஆசீர்வாதத்தை தேடி ஓடுறான். அவரு ஜெபம் பண்ணா நடக்குமா, இவரு ஜெபம் பண்ண. வேதத்துல சொல்லியிருக்கு, கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்தத கிறிஸ்து உடையவர்கள் ஒவ்வொருத்தரும் பெற்றுக்கொள்கிறார்கள்னு போட்டிருக்கு. அதனால கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை அவர் தருவார். அதை வந்து நம்மளுடைய தகப்பன்மார்களிடத்துல வந்து பெறுவது ரொம்ப முக்கியம். ஈசாக்கு அதைத்தான் செஞ்சார். தன்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்துல வாழ்ந்தாரு. அவர் வாழ்ந்தது மாத்திரம் இல்லை, அவர் தன்னுடைய சந்ததிக்கு அதை கொடுத்துட்டு போனார். இதே போலதான் ஆண்கள் வந்து ஏதோ தனக்காக வாழ்கிறவர்கள் அல்ல. நீங்கள் ஆண்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேணுங்கிறது கர்த்தருடைய விருப்பம். அந்த விருப்பத்தின்படி நம்ம வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதை செய்வோம், செய்து முடிப்போம். அதனால் அநேக ஆசீர்வாதங்கள் இந்த பூமியில உண்டாகும்படி நம்ம செஞ்சு முடிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.